நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. இந்த வெயில் யாருக்கெல்லாம் ஆபத்து தெரியுமா? உண்மையை புரிந்து கொண்ட அனு மற்றும் கவி. அனு மற்றும் கவி இரண்டு பேருமே சகோதரிகள். பள்ளி விடுமுறை விட்டதும் கிராமத்தில் இருக்கும் அவர்களது பாட்டியின் சின்ன கிராமமான வெள்ளையன் கொட்டாய்க்கு செல்கிறார்கள். அவர்கள் இருவருக்குமே இந்த கோடை விடுமுறை வந்தாலே ஒரே குஷியாக ஆகிவிடும். அவர்களின் பாட்டி வீட்டின் அருகில் பெரிய மரங்கள், குருவிகள் என இயற்கையாகவே பார்க்கலாம். ஆனால் இவர்கள் இருக்கும் நகரத்தில் அதெல்லாம் பார்ப்பது அரிது. மரத்தில் தூளி கட்டி விளையாடுவார்கள். அதற்காக எந்த பார்க்குக்கும் செல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. நேரங்காலமில்லாமல் அங்கு விளையாடலாம். அதனால் அவர்களுக்கு அங்கு செல்ல மிகவும் பிடித்திருந்தது. பாட்டி ஊருக்கு போனதும் அங்கு அனு, கவி ரெண்டு பேருமே நன்றாக விளையாடி சந்தோஷமாக இருந்தார்கள். பாட்டி தனது தோப்பில் கொஞ்சம் கோழிகளை வாங்கி வளர்த்து வந்தார். அதை சுத்தம் செய்து உணவளிக்க ஒரு வேலைக்காரரையும் வைத்து இருந்தார். திடீரென அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. பாட்டிக்கு என்ன செய்வதென தெரியவில்லை. அப்போது அனு, கவி இரண்டு பேருமே நாங்கள் உதவுகிறோம் என்று சொல்லவும் பாட்டிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பாட்டி கோழியை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். 2 நாளுக்கு ஒருமுறை தீவனத்தை மாற்ற வேண்டும். அந்த கூண்டை 3 நாளுக்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். குறிப்பாக தினமும் தண்ணீர் புதிதாக வைக்க வேண்டும் என்றார். இருவரும் தலை ஆட்டிக்கொண்டனர். முதல் நாள் தீவனமும் தண்ணீரும் ஆளுக்கு ஒரு வேலையை பிரித்து செய்தனர். இரண்டாவது நாள் தண்ணீர் மட்டும்தான் இன்னும் அவர்களுக்கு ஜாலியாக இருந்தது. மூன்றாவது நாள் வந்தது. கோழிகள் முட்டையிடும் கூண்டை சுத்தம் செய்ய வேண்டும். யார் செய்வதென சண்டை போட்டு பின்னர் அனு செய்தாக வேண்டும் என்று முடிவுக்கு வந்தனர். கவி கோழிகளுக்கு தீவனம் வைத்துவிட்டு முட்டைகளை எடுத்து கொண்டிருந்தாள். கோழிகளுக்கு அனு தண்ணீர் வைத்திருக்க வேண்டும். சுத்தம் செய்த களைப்பில் மறந்துவிட்டாள். பாட்டி வந்து பார்க்கும்போது கோழிகள் தண்ணீருக்காக தவித்து நின்று கொண்டிருந்தன. அப்போது அனு பாட்டியிடம் எலுமிச்சை ஜூஸ் கிடைக்குமா என்று கேட்க, பாட்டி கோழிக்கு தண்ணீர் வைக்காதது ஏன் என்று கேட்டார். தண்ணீர்தானே நேத்து வைத்தேனே போதாதா என்று சொல்ல, அப்போ உனக்கும் ஜூஸ் நேத்து கொடுத்தேனே என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அடுத்த 2 நாட்கள் தண்ணீரை மறக்காமல் வைத்தாள் அனு. மீண்டும் மறுமுறை தண்ணீரை மறக்க இதை பார்த்த பாட்டி மீண்டும் அனு, கவி இருவரையும் கூப்பிட்டார். அவள் மறந்தாலும் நீ ஏன் ஞாபகப்படுத்தவில்லை என்று கேட்க கவி எந்தவருதான் என்று கூறி மன்னிப்பு கேட்டாள். உங்களுக்காக ஐஸ்கிரீம் வாங்கி வைத்திருந்தேன். இனி அது கிடையாது. முக்கியமாக தண்ணீரும் குடிக்கக்கூடாது என்று சொன்னார். தண்ணீர் தானே என அனு அசால்ட்டாக சொல்ல, கவி இனிமேல் மறக்காமல் தண்ணீர் வைக்க வேண்டும் என்றாள். அனு நாமளும் தண்ணீர் குடிக்காம இருப்போம், அப்போ பாட்டிக்கு தெரியும் என்று வீம்பு பிடித்தாள். மற்ற நண்பர்களான தர்ஷினி மற்றும் காயத்ரிவுடன் விளையாட சென்ற அனு கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு திரும்பி ஓடி வந்தாள்.
ஐயோ, தண்ணியை குடிக்காம இருக்க முடியாதுப்பா, நாக்கு வெளியே தள்ளி நாயைப் போல ஆயிடுவேன் போல என்று சொல்லி அருகில் இருந்த பைப்பில் தண்ணீர் பிடித்து குடித்தாள். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது, மனிதர்கள் தண்ணீரை பைப்பில் பிடித்தாவது குடித்து விடுவார்கள். ஆனால் இந்த கோழிகள் பாவமில்லையா, என்ன செய்யும், என் மேல்தான் தவறு என்று கவியிடம் சொல்ல, அதன் பிறகில் இருந்து கோழிகளுக்கு சரியாக தண்ணீர் வைத்தாள். கோடை வெயில் மனிதர்களை மட்டுமில்லை, நீங்கள் வளர்க்கும் செல்ல பிராணிகளையும் வாட்டி வதக்கும், அவற்றையும் உங்களைப் போலவே பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.